Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான இம்யூனிட்டி பூஸ்ட் லட்டு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததுங்க இந்த லட்டு. இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி, சுலபமாக எல்லாருமே செய்யலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டுங்க. பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் தினமும் ஒரு ஒரு லட்டு சாப்பிட்டோன்னா நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப வலுவாகவும் இருக்குங்க. அந்த அளவுக்கு சுவையான லட்டு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். அரை கப் வேர்க்கடலை, அரை கப் கருப்பு எள், வாசனைக்காக நாலு ஏலக்காய், கால் கப் பச்சை பயிறு, அரை கப் பாதாம் பருப்பு, ஒரு கப் அளவுக்கு பனை வெல்லம். நான் இந்த சைஸில் ஒரு வெல்லம் எடுத்திருக்கேங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம எல்லாத்தையும் வறுக்கணும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் அவலை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டே இருங்க. இல்லைன்னா நமக்கு வந்து கருகிட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கைவிடாத மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கலகலப்பாக சவுண்டு வருங்க. நீங்கள் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பொற பொறப்பாக உடையுங்க. நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா உடையும். இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு செய்கிறதுனால அந்த லட்டோட சுவை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாங்க. இப்போ நமக்கு அவல் நல்லா வறுபட்டுருச்சு. அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கலாங்க. இந்த தூளாக கருகி இருக்கிறது நமக்கு தேவையில்லைங்க. திரும்ப அதே வாணலில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கிங்க. திரும்ப நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பு எள்ளை அரை கப் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சு நம்ம நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. பொரிய விட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வருங்க. எள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொட்டுறப்ப மெலிசாக இருக்குங்க. அது நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா உப்பி இருக்கும். அதை நீங்கள் கண்ணால் வறுக்கிறப்ப பார்க்க முடியுங்க. இப்போ நல்லா நமக்கு எள் வறுபட்டு அதோட வாசனை வந்துருச்சுங்க. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. திரும்ப அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கால் கப் பாசி பருப்பு, பாசி பயிருங்க, நோ பருப்பு இல்லை, பயிரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாசனை வர வரைய ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க வறுக்கணும். எல்லாமே ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். எல்லாமே சிம்மில் வச்சு பொறுமையாக வருங்க. அப்போ தான் நமக்கு எதுவுமே கருகிடாத சூப்பராக வரும். இப்போ நல்லா பாசி பருப்பு பாசி பயிறு நல்லா நமக்கு கருகாமல் வறுபட்டுருச்சு. அதையும் ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. திரும்ப அடுப்பில் வாணல் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் பாதாம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. பாதாம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு பாதாம் பருப்பையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பாதாம் பருப்பு வறுக்கிறப்ப அதில் இருக்கிற அந்த ஆயில் தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் குறைஞ்சி நமக்கு அந்த லட்டு ரொம்ப நாள் வச்சுருக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வறுத்த பாதாம் பருப்பையும் ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதே வாணல் வச்சுக்கலாம். அதே வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் வேர்க்கடலை, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்கங்க. அந்த வேர்க்கடலையை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம எப்பொழுதுமே வறுக்கிற மாதிரி இந்த நிலக்கடலையில் நம்ம வறுத்துட்டு தோலை வந்து நீக்கிடணுங்க. நான் நீக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் தோலோடு சாப்பிட்றதுக்கு ஆசைனா கூட நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. நான் ஆனால் தோலை நீக்கிறேன். அதனால் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டு, ஆற விட்ட பிறகு அதோடய தோலை வந்து நல்லா நீக்கிடுறேங்க.
இப்போ நம்ம வறுக்க வேண்டிய பொருள் எல்லாமே வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுருக்கோங்க. இப்போ நல்லா எல்லாமே ஆறிடுச்சு. ஆறின பிறகு நான் வேர்க்கடலையில் தோலை வந்து ஒன் ரொம்ப கிளியராக எடுக்கல, ஒரு சில தோல் இருக்கிற மாதிரி தாங்க எடுத்துருக்கிறேன். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம எல்லாத்தையும் அவல், பாதாம் பருப்பு, எள், கடலைப்பருப்பு, பாசி பயிறு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப பவுட்ரு பண்ண அவசியம் இல்லை. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் நம்ம அந்த லட்டு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் நல்லா கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துங்க. ஒரு சில பாதாம் பருப்பு அரைப்படாமல் இருக்குது, பரவாயில்ல. அதை நம்ம லட்டு செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் இருக்குங்க. நீங்கள் நல்லா அரைக்கிறதுனால அரைச்சிக்கிங்க. நான் இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து லட்டு செய்கிறதுக்கு பவுட்ரு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வாங்க நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு வெள்ளை வெல்லத்தை கரைச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாகுலாம் இதுக்கு தேவையில்லைங்க, கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இரநூத்தம்பது எம்எல் கப்பால் அந்த ஒரு கப் அளவுக்கு ஒரு கப் நான் இன்றைக்கி பனை வெல்லம் நல்லா துருவிட்டு எடுத்துருக்கேங்க. இதில் ஏதாவது மண், கல், தூசி அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. அதனால தான் நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறோங்க. இப்போ இதில் நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அந்த ஸ்வீட் நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப ஸ்வீட்டாக நமக்கு எடுத்து கொடுக்கணும். அதனால் ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கரைய விட்டுக்கிறோங்க. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச பிறகு ஒரு வாடிகடமான வாணலில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாங்க வாணல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு. இதனால தான் ஃபில்ட்ரு பண்ணணும்னு சொன்னேன். நீங்கள் எந்த வெல்லம் வாங்கினாலும் இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிங்க. இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மிக்சரை அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் கைவிடாத. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே கரெக்டாக ரெடி ஆகிடுங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, டக்குன்னு உங்களுக்கு இலகிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் ஓகேங்க. இப்போ நான் கரண்டியில் எடுத்து இப்படி திருப்பி விட்டால் விழுவுது பாருங்கள். இந்த அளவு வந்து கரெக்டான பக்குவமாக இருக்குங்க உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு. இப்போ கரெக்டான பக்குவமாக இருக்குது. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆற விட்டுக்கலாம். ஆற விட்ட பிறகு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்க ஆரம்பிக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு ஒரு கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து ஒரு ஒரு உருண்டை பிடிக்கிறப்பையும் உங்களுக்கு நெய் தேவைன்னா நீங்கள் நெய்யை கையில் அப்ளை பண்ணிவிட்டு பிடிக்கலாம். அப்படி உங்களுக்கு நெய் வேணான்னா நீங்கள் டைரெக்டாக வேணாலும் பிடிக்கலாம், உங்கள் கைகளெல்லாம் ஒட்டாதுங்க. இப்போ நான் ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் லட்டு. இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டிடணுங்க. இதை வந்து நல்லா ஆற விடணும். ஆற விட்ட பிறகு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு வாரம் அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நான் எல்லா லட்டுகளையும் இந்த மாதிரி நான் உருட்டி வச்சுட்டேங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் ஆற விட்ட பிறகு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாகவும் எம்மியாகவும் இருக்குது பாருங்கள் லட்டு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு இப்போ ஹெல்த்தியான ஆரோக்கியமான லட்டு வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.